நாம் தினமும் பிறரிடம் பேசும் வார்த்தைகளில் நல்ல சொற்களும் இருக்கின்றன, கெட்ட சொற்களும் இருக்கின்றன. ஆனால் நாம் அந்த வார்த்தைகளை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை பொறுத்தே அது நல்லதா அல்லது கெட்டதா என்று அமைகிறது. அதுக்கான ஒரு குட்டி கதையத்தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு பெரிய நாட்டை திறமையா ஆட்சி செஞ்சுகிட்டு இருந்த அந்த அரசர் ஒரு நாள் இரவு தூங்கும்போது எல்லா பற்களும் விழுந்து பொக்கவாயோட இருக்கிற மாதிரி கனவு கண்டாரு. காலையில எந்திரிச்சதும் அதை நினைச்சு பயந்து போன அரசர் உடனே ஒரு ஜோதிடரை வர வச்சு தன்னோட கனவுக்கான பலனை கேட்டாரு. அந்த ஜோதிடரும் நிறைய ஓலைச்சுவடுகளை புரட்டி பார்த்துட்டு, அரசே, உங்கள் மனைவி, மக்கள், உறவுகள் எல்லோரும் உங்களுக்கு முன்னதாகவே இறந்து விடுவார்கள் அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்ட அரசருக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. உடனே அந்த ஜோதிடரை சிறையில அடைக்க சொல்லி கட்டளையிட்டாரு. அதுக்கப்புறம் கூட அரசருக்கு நிம்மதியே இல்ல. அதனால அரசர் இன்னொரு ஜோதிடரை கூப்பிட்டு அதே கனவுக்கான பலனை கேட்டாரு. அந்த ஜோதிடரும் நிறைய ஓலைச்சுவடிகளை புரட்டி பார்த்துட்டு, அரசே, உங்கள் மனைவி, மக்கள், உறவுகள் எல்லோரையும் விட நீங்கள்தான் நீண்ட நாட்கள் வாழ்வீர்கள் அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்ட அரசர் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாரு. அந்த ஜோதிடருக்கு நிறைய பரிசுகள் கொடுத்து அனுப்பி வச்சாரு. இரண்டு ஜோதிடர்களும் சொன்ன விஷயம் ஒன்றுதான். ஆனால் அவர்கள் சொன்ன விதம்தான் மாறுபட்டிருக்கிறது. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாம் பிறரிடம் என்ன சொல்கிறோம் என்பதை விட அதை எப்படி சொல்கிறோம் என்பதுதான் முக்கியம்.